நம்மகிட்ட இருக்கிற அறியாமையை நீக்கினால் அறிவு வெளிப்படும். அறியாமையை எடுத்துட்டோம்னா அறிவு. திருவள்ளுவர் இன்னொரு குறள்ல சொல்றாரு, அரிதோறும் அறியாமை கண்டற்றால். இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கிட்ட போதுதான்ப்பா எனக்கு தெரியுது, நேத்திக்கு இது தெரியாம இருந்ததே, நேத்தி நாம இது தெரியாத முட்டாள தானே இருந்தோம், இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம். அரிதோறும் அறியாமை கண் காண்பது போல ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நேத்தி இது தெரியாமல் இருந்ததுங்கிற. சாக்ரட்டிஸு அவன் எவ்வளோ பெரிய அறிஞனுங்கிறதுக்கு விஷத்தை குடித்து சாகணும்னு சொல்லிட்டான். அவனுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. என்ன அதுக்கு தப்பு பண்ணார் அவர்? அறிவை பரப்புனார், சிந்திச்சு பாருன்னு சொன்னார். அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தவங்களுக்கு அது பிடிக்கல. அது என்ன சிந்திக்க சொல்கிறான்? சிந்திச்சா நம்மளை வச்சுக்க மாட்டானே. சிந்திக்க ஆரம்பிச்சா நம்மளை விட்டுருவான். அப்போ சிந்திக்காம இருக்கிறது தான் அவனுடைய விருப்பம். எதா இருந்தாலும் ஏன் எதற்கு என்று கேள்னு சொல்லிவிடுகிறார். ரொம்ப பேருக்கு தந்தை பெரியாரை பிடிக்காது. ஏன் தெரியுமா? அவர் யோசிக்க சொல்றார், சிந்திச்சு பாருங்கிறார். நமக்கு தான் அது நம்பிட்டு போயிடுறது தான் நல்லது. அதில் இடையில போய் சிந்திக்கிறதுக்கெல்லாம் நம்ம வச்சுக்க மாட்டோம். சிந்திச்சு பாருடா அப்படிம்பார். கடைசியில் பேச்சை முடிக்கிற போது பெரியார் எப்படி முடிப்பார் தெரியுமா? ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்கிறேனேன்னு நீ நம்ப வேண்டாம், நீ யோசனை பண்ணி பாரு, வீட்டில் போய் நான் சொன்னது உன்னுடைய அறிவுக்கு ஒத்து வந்தால் ஏற்றுக்கோ, இல்லைன்னா தூக்கி போடு. அதுதான் அறிஞர்கள் பேசுறது. அதுதான் பேசுனா சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் வேற ஒன்றும் சொல்லலை, சிந்திச்சு பார், உன்னையே நீ அறிவாயின்னு. முதல்ல ஒன்றை உனக்கு தெரியுமான்னு கேளு அப்படின்னு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியணும்ல, என்னையே எனக்கு தெரியலன்னா இவரை எப்படி எனக்கு தெரியும்? அப்போ தண்டனை கொடுத்துட்டான். நீ சொன்னதெல்லாம் வாபஸ் வாங்க, நான் வாங்க முடியாதுங்க, நான் தப்பாக சொல்லியிருந்தா வாபஸ் வாங்குவேன், நான் சரியாக தானே சொன்னேன். இந்த மதம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொல்லியிருக்கிறதுக்கு மீறி வேற ஏதாவது சொன்னால் கோபம் வருது.
இப்போ கோப்பர்னிக்கஸ் என்னங்க சொன்னான்? பூமி உருண்டையாக இருக்குன்னு சொன்னான். இதில் ஏதாவது தப்பு இருக்கோ? அந்த மத தலைவர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணா, போப்பாண்டவர்லாம் சேர்ந்து எங்கள் வேத நூலில் இருக்கிறத மாற்றி நீ சொல்கிற, வாபஸ் வாங்குன்னா, வாபஸ் வாங்க மாட்டேன்னா உனக்கு கொலை தண்டனை, கொன்னுட்டாங்க. இப்போ இருக்கிற போப்பாண்டவர் என்ன பண்ணுறாரு? முந்தி நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அது கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, ஏ கேட்குறார். அவன் செத்துப்பிட்டான், அவனை சாகடிச்சிட்டான். என்ன சொன்னான்? ஒன்று உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். யோசிச்சு பாரு, ஒத்துக்க முடியுதான்னு பாரு. அவன் பல பல காரணம் சொல்லி இந்த பூமி உருண்டையாக இருக்குன்னு சொல்கிறான். புறப்பட்ட இடத்துக்கே வந்து சேரலாண்டான்னு சொல்கிறான். உருண்டையாக இருந்தால் தானே வர முடியும், தட்டையாக இருந்தால் போய் விழுந்துட மாட்டேன் கேட்குறான். அது சரிதானேன்னு யோசிக்க வேண்டாமோ? அதான் அப்படி தண்டனை கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் அவனுக்கு விஷம் கொடுக்க போகிறாங்க. இன்னைக்கு ராத்திரி சிறையில் இருக்கிறான். இருக்கிற போது அவனுடைய அடுத்த அறையில் ஒரு இருக்கிற சிறையில் இருக்கிற ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இருக்கான். பாட்டு பாடுறான், ஒரு நாட்டுப்புற பாட்டு பாடுறான். சாக்ரட்டிஸ் இது வரைக்கும் அந்த பாட்டு கேட்டதில்லை. அதோட கருத்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சிறை காவலனை கூப்பிடுறார். அந்த ஆளை நான் பார்க்கணும், பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. எதுக்குங்கிற, அவன் பாடின பாட்டு நல்லா இருக்கு, அது யார் எழுதுனா, எங்கே நீ கற்றுக்கிட்டேன்னு அவன்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னா அவனை கூப்பிடுங்க, இன்னும் ஒரு தடவை பாட சொல்லி கேட்கணுங்கிறார். ஏண்டா காலையில் சாவ போகிற நீ இதை தெரிஞ்சான்னா உனக்கு தெரியாட்டி என்ன? எவனும் சாவ போகிறவன் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான்? ஐயோ உயிர் போக போகுதுன்னு அழுதுகிட்டு இருப்பான். நீ ஏன் அதை அல்ல இல்லை அவரை கூப்பிடுன்னா கூப்பிட்டு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த கூட இருந்தவங்களாம் கேட்குறான், அனிட்டஸ்ன்னு ஒருத்தன் அவன் கேட்குறான், இப்போ என்னத்துக்கு அவனை முடையாக கூப்பிட்டு கேட்ட அப்படின்னா, இல்லைப்பா சாகிறதுக்கு முந்தி ஒன்று தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் தெரிஞ்சுக்காம செத்துறப்படாது பாரு. சார் எவ்வளவு பெரிய சிந்தனை சார். தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு ஒன்று இருந்தது, தெரிஞ்சுக்காம செத்துட்டோன்ட்டு எதுக்குடா? சாவுற போது இன்னும் ஒன்றையும் தெரிஞ்சுக்கிட்டு சாபமே.
அதுதான் அறிவை தேடு அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம்? திருவள்ளுவரை கேட்டால் சொல்லுவார், எது வரைக்கும் தெரிஞ்சு எத்தனை வயசு வரைக்கும் படிக்கலாம்? திருவள்ளுவர் சொல் சாவர வரைக்கும் படிக்கலாம்னார். நீ நூறு வயசுல செத்தினா நூறு வயசு வரைக்கும் படி, தொண்ணூற்றி எட்டில் செத்தினா தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் படி. என்னைக்கு சாந்துணையும் கல்லாதவார் யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவார். டேய், உனக்கு எல்லா நாடும் ஓ நாடுன்னு ஆகணும்னா, இவர் எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டார். ஒன்னே ஒன்று தான் இவருக்கு முதல் என்ன, கல்வி தான். அந்த கல்வியை வச்சுக்கிட்டு ஊரில் உலகம் பூரா சுற்றி வந்துட்டார். அந்தந்த நாட்டில் உள்ளவங்களும் அவங்க புள்ள மாதிரி இவரை கா பார்த்துருக்காங்க இல்லையா? திருவள்ளுவர் சொல்றார், யாதானும் நாடாமால், எந்த நாடாக இருந்தாலும் என்னுடைய நாடு. யாதானும் ஊராமால், எல்லா ஊரும் என் ஊர். யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா ஊரும் என் ஊர் தான், எல்லாரும் என் உறவினர்கள்ங்கிறார். யாவரும் கேளிர். அது சொல்றார், யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் எப்படா நீ சாவர வரைக்கும் படிக்காம இருந்த? சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்றார். ஆக எது வரைக்கும் படிக்கலாம்? கடைசி வரைக்கும் படிக்கலாம், கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கை என்பது உட்கார்ந்து அழுவுறதுக்கு அல்ல, அழவே வேண்டாம். பட்டினத்தார் பார்க்குறாரு, செத்து போனவனை தூக்கிட்டு நாலு பேர் அழுதுகிட்டே போனான். அதுக்கு அவர் சொல்றாரு, செத்த பிணத்தை சாக போகும் பிணங்கள் தூக்கி கொண்டு அழுது கொண்டு போகின்றன. இவன் நாளைக்கு சாக போறான், என்னமோ இன்னைக்கு செத்தவனை பார்த்துட்டு இவர் அழுகுறார். இல்லை, நான் எது எது வரைக்கும் வாழ முடியுமோ அவருக்கு வாழ்ந்தாதான் அவன் மனுஷன். கடைசி வரைக்கும் வாழ தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும், வாழணும். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னா நாம் ஒன்று சொல்கிறோம் பாருங்க, ஒன்றே ஒன்று, என் தலையில் அதை தான் சார் எழுதியிருக்காம்மா, என் தலையில் அதான் என்னமோ இவர் தலையில் மொட்டை அடித்து பார்த்தது மாதிரியா இல்லை எழுதியிருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன இதில் அதான் எழுதியிருக்கு அப்படிமா.
குன்றக்குடி அடிகளார் சொல்லுவார், தலையில் பிரம்மா எழுதியிருக்கான்னு சொல்கிறானே, இது சாத்தியமா, இது நடக்குமா? ஏன்னா பார்பர் ஷாப்பில் முடி வெட்டிக்க போகிறவன் கொஞ்ச நேரம் தலையை காட்ட மாட்டேங்கிறான், இங்கே ஆட்டுறான் அங்கே ஆட்டுறான். இவனா எழுதி முடிக்கிற வரைக்கும் காட்டியிருப்பான், எழுதி முடிக்கிற வரைக்கும் இவன் காட்டுவாங்கிறீங்க நீங்கள் அப்படிம்பார் அவர். எதையுமே காரிய சாத்தியமாக நினச்சிப்பார், எது முடியுமோ அப்படி நினச்சிப்பார். அவர் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி சொல்லுவார் குன்றக்குடி அடிகள். ஒருத்தர் பழனி பழனிக்கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவர் வாழை தோட்டம் போடுறார். போடும்போது அவர் வேண்டிக்கிறார், சாமிகிட்ட வேண்டிக்கிறார், முருகா நல்லா விளைஞ்சதுன்னா, தாரெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வந்ததுன்னா முதல் தார் வெட்டி உனக்கு கோயில் கொடுத்துட்றேன். நல்லா விளைஞ்சுது. ஒரு தார் பார்த்தா ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது, பெரிய பெரிய காய் அருமையாக இருக்கு, எல்லாம் மலை வாழை. முதல் தாரை வெட்டினார், நானூற்றி ஐம்பது காய் இருக்காது, இவ்வளோ உயரம் இவ்வளோ உயரம் வச்சு சாக்கை மூடி பழுக்க வச்சு வீட்டில் ஒருத்தன் வேலை செய்கிறான், அவனை கூப்பிட்டு இந்தா இதை கொண்டு போய் பழனி கோயிலில் கொடுத்துட்டு வா. அந்த கோயில் அதிகாரி இருப்பார், ஈஓ இருப்பார், அவர்கிட்ட பழம் வந்ததுன்னு ஒரு சீட்டு எழுதி வாங்கிட்டு வாடா அப்படின்னு. அதில் நானூற்றி ஐம்பது பழம் இருக்குது. எண்ணிட்டார். கொடுத்துட்டு சான்று ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா அப்படிங்கிறார். சரியான்னு தூக்கிட்டு போகிறான். சாமிக்கு தாறு கொடுத்து அனுப்பணுங்கிற நினப்பு இருந்ததே தவிர தூக்கிட்டு போகிறவனுக்கு சோத்துக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னு நினைப்போம் இல்லை. தூக்கிட்டு எவ்வளோ தூரம் போகிறான்ல, த தாரை தூக்கிட்டு அவனுக்கு போகிற வழியில் பசிக்குமே கொடுக்கணும்னு அவருக்கு அந்த ஞாபகம் வரல. கொண்டு கொடுத்துட்டு ரசீது வாங்கிட்டு வா அப்படின்ட்டாரு, போயிட்டான். போகிற வழியில் அவனுக்கு காலையிலையும் அவன் சாப்பிடல, வெயிலில் போகிறான், பசியாக இருந்தது, இறக்கி வச்சான். ஒரு ஆறு பழத்தை பிச்சு தின்னுட்டான். அவன் என்ன பண்ணுவான், பசி தாங்கலை, ஆறு பழத்தை தின்னுட்டான். கொண்டு போய் கொடுத்தான்.
ரசீது வாங்கிட்டு சொன்னாங்க ஐயா அப்படின்னு கொண்டு ஈவோக்கிட்ட சொன்னான். அந்த ஈவோ என்ன பண்ணார், எண்ணி பாருடான்னார். ஒருத்தனை விட்டு என்ன சொன்னார், நானூற்றி நாற்பத்தி நாலு பழம் இருந்துச்சு, ஆறு தான் போயிட்டு இல்லை, நானூற்றி நாற்பத்தி நாலு பழங்கள் வந்து சேர்ந்தன அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அதை வாங்கிட்டு வந்து இவன் கொடுத்தான் இவர்கிட்ட. டேய் என்னடா நானூற்றி ஐம்பது கொடுத்தேன், நானூற்றி நாற்பத்தி நாலு அந்த ஆள் எழுதியிருக்கான், ஆறு எங்கடான்னா. சாமி பசியாக இருந்தது, நான் சாப்பிட்டேன், என்னால் தாங்க முடியலைங்க, அதனால் சாப்பிட்டேன். ஏண்டா சாமிக்கு கொடுத்தது நீ தின்ன? ஏண்டா சாமிக்கு பூஜைக்காக கொடுத்தது பஞ்சாமிர்தத்துக்காக நான் கொடுத்து அனுப்புனேன், அதை நீ தின்னிருக்கியே, பாவி உருப்பிடுவியா போவையா வருவியான்னா பெரிய ஒரு சாட்டை எடுத்துட்டு வந்து அடி பின்னி விட்டார். இந்த பயலை கட்டி போடுறா தூணில் அப்படின்ட்டு. முருகனுக்கு கொடுத்தா இந்த பையன் தின்றுருக்கிறான். முடிஞ்சது. ராத்திரி படுக்கிறாரு, சாப்பிட்டுட்டு தூக்கம். தூக்கத்தில் முருகன் வர்றான், கனவுல முருகன் வர்றான். பா, நீ அனுப்புன வாழைப்பழம் ரொம்ப ருசியாக இருந்துச்சுப்பா, ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளவு ருசியான பழம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. ஆறு பழம்னாலும் ஆறு பழம் என்ன பழம் தெரியுமான்னார். என்ன ஆறா? நானூற்றி நாற்பத்தி நாலு இல்லை கோயில், அது எனக்கு தெரியாது, கோயில் கொடுத்ததை பற்றி எனக்கு தெரியாது. அந்த ஏழை சாப்பிட்டான் பாரு ஆறு பழம், அது நேரடியாக எனக்கு தான் வந்ததுன்னார். என்னங்க அதுக்கு அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவர் ஒரு மடாதிபதி, அவர் சொல்றார், ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதுதான் இறைவனுக்கு சேர். இறைவனுக்கு நேரா செஞ்சினா ஏழைக்கு வராது, ஏழைக்கு செஞ்சினா ஏழைக்கும் கிடைக்கும், இறைவனுக்கும் போய் சேரும். வாரியார் சாமி இதை எப்படி சொல்லுவார் தெரியுமா? அழகா சொல்லுவார். தபால் பொட்டியில கொண்டு போய் தபாலை போட்டோம்னா, இப்போ தபால் போடுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, நின்று போச்சு. என்ன தபால் பொட்டியில் கொண்டு போய் தபாலை போட்டோம்னா அது தபால் பொட்டிக்கும் போகும், தபால் ஆஃபீஸுக்கும் போகும். அங்கே போய் தானே முத்திரை குத்தி அனுப்புவான். தபால் பொட்டியில் போடுறது தபால் பொட்டிக்கும் போகும், தபால் ஆபீஸுக்கும் போகும். தபால் ஆபீஸ்லேயே நேராக கொண்டு கொடுத்தா தபால் ஆபீஸுக்கு தான் போகுமே தவிர தபால் பொட்டிக்கு வராது.
ஆண்டவன்கிறது தபால் ஆபீஸ், அடியார் என்பவன் தபால் பொட்டி. இதில் போட்டினா இவனுக்கும் போகும், அவருக்கும் போகும். அதை திருமூலர் ஒரு பாட்டில் சொல்றார். அவர் சித்தர் இல்லையா, அவர் அழகா சொல்றார். ரெண்டு கோயில் சொல்றார். ஒன்று நடமாடுற கோயில், இன்னும் ஒன்று படமாடுற கோயில். அது நம்ம கோயில் சாமி பசுபதீஸ்வரர் இருக்கிறது படமாடும் கோயில், நீங்களும் நானும் நடமாடும் கோயில். அவர் சொல்றார், நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயின், நம்ம மனுஷனுக்கு ஒன்று கொடுத்தீன்னா படமாடும் கோயில் பகவர்க்கு அங்கு அது ஆமே. படமாடும் கோயிலில் இருக்கிற பகவனுக்கு அது போய் சேரும். படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின், படமாடும் கோயிலில் கொண்டு நேராக கொடுத்தீன்னா நடமாடும் கோயில் நம்பருக்கு அங்கு அது ஆஹா. ஏழை எளிய மக்களுக்கு உதவுனீன்னா அங்கே போய் சேரும். நீங்கள் எல்லாத்தையும் நம்ம படிக்கிறோம் இல்லை, படிக்கிறோமே, அதனுடைய உட்பொருளை புரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம அதனுடைய உட்பொருள் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோமா? அது மாதிரி வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு சொல்லும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், நன்றாக வாழ தெரிந்து கொண்டால் போதும். விதி இருக்கா இல்லையா கவலைப்படாத, இருந்தால் தான் நீ என்ன பண்ண போற, இல்லைன்னா தான் என்ன பண்ண போற. புத்தர்கிட்ட போய் கடவுள் இருக்காரான்னு கேட்டான். சிரிச்சார் அவர், சிரிச்சார். என்னையா சிரிக்கிறீங்க, பதில் சொல்லக்கூடாதா? இப்போ இருந்தா நீ என்ன பண்ண போற, இல்லைன்னா என்ன பண்ண போற? அவர் இருக்கிறாருன்னு வச்சுக்க, நீ என்ன பண்ண போற? இல்லை, வாழ்க்கையை ஒழுக்கமாக வாழ கற்றுக்கொள், அதுதான் வாழ்க்கை. அது இருக்கா இது இருக்கா, உனக்கு ஏண்டா இந்த கவலையெல்லாம்? நேர்மையாக வா வாழ்க்கைங்கிறது என்னன்னா வாழணும். வாழ்கிற போது ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோன்னா, நன்றது நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின்னா. உன்னால் நல்லது செய்ய முடியவில்லையா கவலை இல்லை, கெடுதல் செய்யாமலாவது இரு. இன்னொருத்தனுக்கு கெடுதல் பண்ணாத வாழ்க்கையை வாழு, அதுதான் வாழ்க்கை. அவ்வாறு வாழ்ந்தா உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சமுதாயம் நல்லா இருக்கும், சமுதாயமும் நல்ல சமுதாயமாக நல்லதாக அமையும். ஆகையினால நாம் எல்லாரும் வாழுகிற பொழுது ஒன்றை தெரிந்து கொண்டால் போதுமானது. நாம் எவ்வளதோ விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். இப்போ நம்மகிட்ட பெ சொல்கிற போது பார்த்திங்கன்னா பெரியவங்க நம்ம நிறையா வயசு கூடுதலாக உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. நம்மகிட்டலாம் ஒரு பழக்கம் இருக்குல்ல, இளைஞர்கள் இப்போ நல்லா இல்லை, நம்ம நினைக்கிறோமா இல்லையா சார்? எல்லாம் கெட்டு போயிட்டான் சார், வீணாக போயிட்டான் அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு சொல்கிற அவன் கிராப்பு வச்சுருக்கான் பார்த்தீங்களா சார், இந்த இப்படி இப்படி நீட்டி. உனக்கு என்ன இப்போ வச்சிருக்கான்? நான் வச்சுருந்ததே எங்கள் அப்பாக்க. இப்போ இது மோசமான வெட்டா வெட்டியிருக்கானா? ஏதோ சுமாராக தானே வெட்டியிருக்கிறேன். எங்கள் அப்பா இதை முதல்ல வெட்டிக்கிட்டு வந்தபோது அவருக்கு பிடிக்கல சார், நீ உருப்பிட மாட்டேடான்ட்டார். எப்போ கிராப்பு வெட்டுறியோ நீ உருப்பிட மாட்டேன்னார். ஏன் கிராப்பு வெட்டினா என்ன? உருப்புறதுக்கும் கிராப்பு வெட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ச பெண்கள்லாம் உடை உடுத்துறத பார்த்தீங்களா சார்? எல்லாம் சுடிதார் போட ஆரம்பிச்சிருச்சு சார். உனக்கு என்ன? ஏ வாழ்க்கையில் சில மாற்ற இந்த கல்யாணம் நடக்குது இல்லை, ஒரு கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்ருக்காங்க சார். என்னால் காலையில் போக முடியல, சாயந்தரமாக போய் வாழ்த்து சொல்லிட்டு வருவோன்ட்டு போகிறேன். போய் பார்த்தா பொண்ணும் அங்கே இல்லை, மாப்பிள்ளையும் இல்லை. பொண்ணோட அப்பா இருந்தார். என்ன சார் பொண்ணு மாப்பிள்ளைய காணுமே, கோயிலுக்கு போயிருக்காங்களான்னு கேட்டேன். சா பொண்ணு மாப்பிள்ளை கோயிலுக்கு அழைச்சிட்டு போவாங்களேன்ட்டு கோயிலுக்கு போயிருக்காங்களான்னு கேட்டேன். அதுக்கு பொண்ணோட அப்பா சொன்னார், இல்லை தம்பி சினிமாவுக்கு போயிருக்காங்கன்னார். என்ன இன்னைக்கு தான் கல்யாணம் ஆகிருக்கு, இப்போ சினிமாவுக்கு போயிருக்காங்கன்னு? இல்லை காலையிலேயே போகிறேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் அது அவ்வளவு நல்லா இருக்காது, மத்தியானத்துக்கு மேலே போங்கன்னு இப்போ போயிட்டாங்க. இதில் நாம் வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? ஏதோ சின்னஞ்சிறுசுகளை அது போனால் போயிட்டு போகுது, சௌகரியமாக போயிட்டு போகுது அப்படின்னு. பக்கத்தில் ஒரு கிழவி நின்றுட்டு இருந்துச்சு, வயசான அம்மா. அட ஆண்டவனேன்னுச்சு. ஏம்மா ஒன் நீ எதுக்குமா ஆண்டவனை கூப்பிட்ற, என்ன விஷயம்னு? என்ன தம்பி காலையில் தான் கல்யாணம் ஆகிருக்கு, சாயந்தரமே சினிமாவுக்கு போயிட்டுதோ அப்படின்னு. போனால் உனக்கு என்ன? எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன காலத்தில் அதுக்கு அதுக்கு எப்போ ஆயிருக்கும், அறுபது எழுபது வருஷத்துக்கு முந்தைய ஆயிருக்கும். அந்த நினைப்பில் சொல்லுது, எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன காலத்தில் எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்ச பார்க்கறதுக்கே மூணு வருஷம் ஆயிட்டு, அதுக்கிடையில் ரெண்டாவது பையன் பிறந்துட்டான்னு. அது கெட்டது விட நான் சொன்னேன், நீ மூஞ்சி பார்க்காமலே ரெண்டு பையன் பிறந்திருக்கான்னா நீ பார்த்துருந்தீன்னா என்னம்மா இருக்கும்னு. பக்கத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னார், ஒன்றும் ஆயிருக்காது, அந்த அம்மாவோட முக அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. சார் அந்த காலத்தில் இருந்தது என்ன, இப்போ மாற்றம் தானே.
சாயந்தரமே போகிறாங்க அப்படின்னா இது புதுசாக இருக்கிறது இவருக்கு பிடிக்கல, அதனால சொல்கிறார். அப்போ கோயிலுக்கு போனாங்க, இப்போ சினிமாவுக்கு போகிறாங்களே, எங்கேயோ போகிறாங்க. வாழ்க்கை எப்படி வாழ்கிறாங்கங்கிறது தான் முக்கியமே தவிர, இங்கே இப்படி இருக்கா, இந்த உடை இப்படி இருக்கா, நடை உடை பாவனை மாறி இருக்கா, அதில் என்ன இருக்குது, மாறட்டும், எது வேணாலும் செய்யட்டும். அந்த ஒழுக்கம், நல்ல பண்பாடு இவைகளிலிருந்து மாறாமல் இருந்தால் அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. உடை மாறலாம், இது காலத்துக்கு காலம் மாறக்கூடியதுதான். மாறுதல் என்பதுதான் மாறாததுன்னா. உலகத்தில் மாறாமல் இருக்கிறது எதுன்னா மாறுதல்.